இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மேசராசி நேயர்களே, செவ்வாய் வக்கர நிவர்த்தி உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த ரெண்டு மாசமா, அதாவது டிசம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசிக்கு அதிபதி, ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் வந்து பலம் இழந்து போயிட்டார். ராசிநாதனுக்கு பலம் போச்சுன்னா நமக்கே பலம் போன மாதிரி. அதில் குறிப்பா மேசராசிக்காரர்களுக்கு செவ்வாய் அதிபதி அப்படிங்கிறதால இன்னும் கொஞ்சம் கூடுதல் பிரச்சனைகள் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாரு. அதாவது ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்போம், சராசரியா மாசம் நமக்கு இவ்வளவு வருமானம் வரும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கும். இந்த மாசம் நமக்கு ஒரு இருபதாயிரம் இருக்குடா அப்படிங்கிற மாதிரி அது தடைப்பட்டு போயிருக்கும். அது மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை செஞ்சிருப்போம், திடீர்னு பார்த்தீங்கன்னா சம்பளத்தை நிறுத்தி வச்சிருந்திருப்பாங்க. வெளிநாடு போயிருந்திருப்போம், திடீர்னு வேலையை விட்டு அனுப்புறேன்னு இருப்பாங்க. ஒரு இடம் வாங்கி இருந்திருப்போம், அது பத்திரம் பதிய முடியாம வில்லங்கத்துல போய் மாட்டியிருந்திருக்கோம். அது மாதிரி வீடு கட்டணும்னு நினைச்சாலோ, வீட்டுக்கு மராமத்து பண்ணி செய்யணும்னு நினைச்சாலோ அதை செய்ய முடியாம தடைப்பட்டு போயிருக்கோம். இல்லை அது எங்கேயாவது எக்கு தப்பா இழுத்துட்டு போய் செலவுல விட்டுருக்கோம். நாம ஒரு ரெண்டு லட்சம் கணக்கு போட்டு வச்சிருந்தோம்னா நாலு லட்சத்துல கொண்டு போய் விட்டுருக்கோம். கையில காசு இல்லாம மேல ரெண்டு லட்சம் கடன் வாங்குற மாதிரி இருந்திருக்கும். அந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒரு வழி பிறக்குமா அப்படின்னு பார்த்துட்டு இருந்திருப்போம். அதுவும் வராது. வாங்கின கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியல, சாதாரணமா வரக்கூடிய வருமானம் கூட நின்று போச்சு அப்படிங்கிற நிலைமை தான் மேசராசிக்காரர்களுக்கு கடந்த ரெண்டு மாதமா இருந்தது. அது மாதிரி தேக ஆரோக்கியம் அப்படிங்கிறதுலையும் பார்த்தீங்கன்னா பின்னடைவு. நல்லா பார்த்தீங்கன்னா உடல் உஷ்ணம் அப்படிங்கிறதால தோல் வியாதியெல்லாம் வந்திருக்கும். திடீர்னு மூஞ்சி கருப்பாயிருக்கும், கை காலெல்லாம் ஊதுனாப்புல இருந்திருக்கும். என்னடா இது நம்ம மட்டும் பெருசாகிட்டே இருக்குமே, இது வேற உடம்பு பெருத்தாலே வியாதியாச்சே அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களை யோசிக்க வச்சிருக்கோம். அது மாதிரி சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு ஏதோ ஆகுது, நம்மளா திருந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி திடீர்னு இந்த காலகட்டத்தில் இந்த லாகிரி வஸ்துக்கள், தண்ணி போடுறது, பீடி சிகரெட் குடிக்கிறதெல்லாம் நிறுத்தி போடுவோம், ஒரு உடல் பயிற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுவீங்க. நாலு நாள் செஞ்சு பார்த்துட்டு அட போடா அஞ்சாவது நாள் மூச்சு வாங்குது போடா அப்படின்ட்டு விடுற அளவுக்கு வந்திருக்கும். இப்படிதான் இந்த செவ்வாயோட வக்கர நிவர்த்தி காலகட்டம் அப்படிங்கிறது இருந்தது. இதுக்கு மேலே அது இருக்காது, நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் மாசிக்கு குரோதி வருடம் மாசிக்கு ஒன்பது, பிப்ரவரிக்கு இருபத்தொன்னு செவ்வாய் வந்து பலமடைகிறார் அப்படிங்கும்போது உங்களுக்கு எல்லா வழியிலையும் நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். எந்த வீட்டுல பலமடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானம் மூணாவது வீட்டுல செவ்வாயே தைரியத்துக்கு அதிபதி, அவர் வந்து தைரிய வீரிய ஸ்தானத்துல போய் பலமடைகிறார் அப்படிங்கிறப்ப எது வந்தாலும் நம்ம பார்த்துக்குவோம் வாடா வா பார்த்துக்கலாம், என்ன பெரிய கடனை அடைச்சிக்கிறேன் விடு, சம்பாரிச்சுவன் விடு, நம்மளால முடியாது என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு எதிர்நீச்சல் போடக்கூடிய மனநிலை அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். அது மாதிரி எடுத்த காரியங்கள்ல எல்லாம் தோல்வி அடைஞ்சவங்க இனிமேல் தொட்டதெல்லாம் தட்டி தூக்கக்கூடிய ஒரு காலகட்டம், ஒரு விஸ்வரூபம் அப்படிங்கிறத நீங்க எடுத்துடலாம். அப்படி ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த செவ்வாய் வக்கர நிவர்த்தி இருக்கு. அதோட தொழில இருந்து வந்த தொல்லை அப்படிங்கிறது நீங்கும். நிறைய பார்த்தீங்கன்னா மின்சாதன பொருட்கள் எல்லாமே கடந்த காலகட்டத்துல பழுதாகி போயிருந்திருக்கும் இந்த செவ்வாயோட இந்த வக்கர காலகட்டத்துல. ஏன்னா நெருப்பு, மின்சாரம் இதெல்லாம் அவர் டிபார்ட்மெண்ட்ல வருது. இப்போ ஒரு ஆஃபீஸ் இருக்குன்னா கம்ப்யூட்டர் அடிக்கடி ரிப்பேர் ஆகி போகும். எனக்கு இப்போதான் கொண்டு போய் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ரெண்டாயிரம் செலவு பண்ணிட்டு வந்தேன், மறுபடியும் ரிப்பேர் ஆகி போச்சுடா, இது என்ன போ அப்படின்னு சொல்லி தூக்கி ஓரம் கட்டியிருப்பீங்க. புதுசு வாங்க பணம் இருக்காது. சில பேருக்கு பழசை ரிப்பேர் பண்ண கூட பணம் இருக்காது. அது மாதிரி வீட்டில் கிரைண்டர் ரிப்பேரு, மிக்சி ரிப்பேரு, அடிக்கடி பல்பு பீஸு போகுது. இது மாதிரி மின்சாதன பொருட்களோட பழுது அப்படிங்கிறது ஒரு கட்டத்திற்கு மேலே எரிச்சலை கொடுத்துருக்கணும் நமக்கு. என்னடா இது ஒன்று மாற்றி ஒன்று செலவு வந்துக்கிட்டு சிச்சி அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். இனிமேல் அதெல்லாம் இருக்காது. ஒரு அலுவலகத்தில் குறிப்பாக கணினி சார்ந்து வேலை செய்யக்கூடியவர்கள், மின்சார பொருட்கள் சார்ந்து வேலை செய்யக்கூடியவங்க, ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியராக இருக்கலாம், இல்லை ஒரு T V, grinder, mixie, fan repairing work இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க, இதுங்க எல்லாத்துக்குமே நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி செவ்வாய் அப்படிங்கிறவர் மத்தியில இரும்பை கொண்ட ஒரு கிரகம். அப்ப இரும்பை மூலதனமாக கொண்டு தொழில் செய்யக்கூடியவங்க, பற்ற வச்சிருக்கேன், லாரி வச்சிருக்கேன், ஏதோ ஒரு மெக்கானிக் வேலை பார்க்குறேன், இவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய பணிச்சுமை அப்படிங்கிறது இருந்திருக்கும், வருமானங்கிறது வந்திருக்காது. இதுக்கு மேலே அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இரும்பு சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்கள் வந்து இதுக்கு மேலே பெரிய அளவில் வெற்றி அப்படிங்கிறத அடையலாம். அது மாதிரி சொந்த தொழிலில் வேலைக்கு ஆள் கிடைப்பான், ஆனால் நாலு நாளைக்கு வருவான், அஞ்சாவது நாள் ஓடி போடுவான். ஒரு நல்ல வேலை ஆள் கிடைக்க மாட்டேங்கிறான், நல்ல சம்பளம் கொடுக்குறேன், சாப்பாடு போடுறேன், பெத்த புள்ள மாதிரி பார்த்துக்கிறேன், ஆனால் ஒருத்தன் கூட தங்க மாட்டேங்கிறானே அப்படின்னு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல பணியாட்கள் அப்படிங்கிறவங்க கிடப்பாங்க. அது மாதிரி உடன்பிறப்புகள் வகையில சுப செய்திகள் அப்படிங்கிறது வரும். ஏன்னா ஒரு சகோதர காரகன் செவ்வாய் அப்படிங்கிறவர். அப்ப இதுக்கு மேல உடன்பிறப்புகள் வகையில உங்களுக்கு நல்ல செய்திகள் அப்படிங்கிறது வரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. உத்தியோகத்துல மேல்மட்ட அதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமா நடந்துவாங்க. எரிஞ்சு எரிஞ்சு விழுந்து கிடந்திருப்பான் அவன், இதுக்கு மேல நமக்கு ரொம்ப இணக்கமா நடந்துவாங்க அப்படிங்கிறது இது ஒரு இன்னொரு சிறப்பான ஒரு அம்சம் அப்படிங்கிறது. இந்த காலகட்டத்துல பிற கிரகங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மீனராசியில மார்ச் பதினாலாம் தேதி இவர் வக்கர நிவர்த்தியாகி அடுத்த ரெண்டு நாள்ல மீனராசிக்கு புதன் போய் அங்க நீசம் அடைஞ்சிடுறாரு. இருந்தாலும் அங்க உச்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய சுக்கிரனோட சேர்ந்துக்கிட்டு புத சுக்கிர யோகம் அப்படிங்கிறத உருவாக்குறாரு. அப்ப உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க. தடுக்கி கீழே விழுந்தாலும் தூக்கி விட ஆள் இருக்கும், சகோதரர்கள் இருப்பாங்க, அண்ணன் தம்பி இருக்கானோட எனக்கு ஒரு பிரச்சனைனா பாத்துக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. இதே காலகட்டத்துல குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது இருக்கு. குரு வீட்டுல சுக்கிரன், சுக்கிரன் வீட்டுல குரு, தேவகுரு வீட்டுல அசுரகுரு, அசுரகுரு வீட்டுல தேவகுரு. மீனத்துல சுக்கிரன். அதே மாதிரி அவரோட சுக்கிரனோட வீடான ரிஷபத்துல குரு அப்படிங்கிறவங்க இருக்காரு. அப்ப ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி சுக்கிரன், ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி குரு. இந்த பரிவர்த்தனையால காசு பணம் அப்படிங்கிறது இதுக்கு மேல கையில சரளமா புழங்கும். தொழில் வியாபாரத்துல வெற்றி பாதையை நோக்கி நீங்க பயணம் செய்யலாம். ஒரு ஆறு மாசமா தொழில் சரியா போல, மூணு மாசமா சரியா போல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கூட தொழில் இதுக்கு மேல ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போறத நீங்க கண்கூடா பார்க்கலாம். கடந்த காலகட்டத்துல விட்டதை நான் பிடிச்சிருவேன்டா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் ரொம்ப முக்கியம். இப்ப அரசியல்ல பதவியை இழந்தவங்க, அரசியல்ல தோற்று போனவர்கள், கடந்த காலகட்டங்கள்ல பெரிய அளவுல உள்கட்சி பிரச்சனையில பாதிக்கப்பட்டவங்க, இவங்க எல்லாருக்கும் பெரிய ஒரு பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது மாதிரி நிலபுலம் வாங்கக்கூடிய பிர வாய்ப்பு இருக்கு. ஒரு இடம் ஒன்று அட்வான்ஸ் போட்டேன், ஒரு சட்ட சிக்கல் எழுத முடியல, போக்குவரத்து வில்லங்கம் அப்படின்னு இருந்தவங்களுக்கெல்லாம் கூட இதுக்கு மேல அது சரியாயிடும். மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் ஒரு அற்புதமான ஒரு முக்கியமான ஒரு அமைப்பா வரக்கூடியது இந்த செவ்வாயோட வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது தான். மாசி ஒன்பதாம் தேதிக்கு மேல உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை வணங்கிட்டு ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. மிக அற்புதமான ஒரு நேரம் அப்படிங்கிறது வந்துருச்சு. மேசராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.